இந்திய சுதந்திர தின எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு ஆரோக்கிய இந்திய சுதந்திர ஓட்டம் two point O Fit India Freedom Run two point O நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சியர் மேகநாத ரெட்டி கொடியசைத்து துவக்கி வைத்தார். விருதுநகர் தேசப்பந்து மைதானத்தில் காலை மாவட்ட நேரு யுவகேந்திரா மற்றும் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் இணைந்து நடத்திய இந்திய சுதந்திர தின எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு ஆரோக்கிய இந்திய சுதந்திர தின ஓட்டம் மாவட்ட ஆட்சியர் மேகநாத ரெட்டி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்திய அரசு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் மூலம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ஆரோக்கிய இந்தியா எனும் தலைப்பில் தொடர் ஓட்டம் நடத்தி வருகின்றது. இந்த ஆண்டு இந்தியாவின் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை சிறப்பிக்கவும், மக்களிடையே உடல் பயிற்சி மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இந்தியா முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த விழிப்புணர்வு ஓட்டம் நடத்தப்படுகின்றது. அதன்படி விருதுநகர் மாவட்டத்தில் இந்திய அரசு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் நேரு யுவகேந்திரா மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் இணைந்து நடத்தும் ஆரோக்கிய இந்தியா சுதந்திர ஓட்டம் டூ பாயிண்ட் ஓ மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு ஓட்டத்தில் சுமார் நூறு பேர் கலந்து கொண்டு தேசபந்து மைதானத்திலிருந்து துவங்கி மாவட்ட விளையாட்டு மைதானம் வரை சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் மாங்கல ராமசுப்பிரமணியம், மாவட்ட விளையாட்டு மற்றும் இளையோர் நலன் அலுவலர் ராஜா மற்றும் மாவட்ட இளைஞர் அலுவலர் ஞானசுந்தரம், வட்டாட்சியர் செந்தில்வேல், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.